வணக்கம் நண்பர்களே, ஃபோர்வின் ஃபோர்கார்ட் இது நமது கடையில் இன்று புதிய பிளானில் புதிய ஐடி கிரியேட் செய்து ஆக்டிவேஷன் செய்துள்ளேன். உங்களுக்காக இதோ ஓப்பன் செய்து காமிக்கின்றேன். யூசர் நேமில் நம்முடைய பேன் நம்பர் தான் யூசர் ஐடி. நான் ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுட்டேன். Wow, successful. Wow, செம ஃபீல். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே அற்புதமாக இருக்குது. நம்ம சொல்லுவோம் இல்லை, பார்த்தா இது போல் படம் பார்க்கணும் அப்படின்னு. ஸோ எனக்கு என்ன தோணுதுன்னா, பிஸ்னஸ் செஞ்சால் ஒரு கட்டில் தான் செய்யணும் அப்படின்ற ஃபீல் எனக்கு வருது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ டேஷ்போர்டு மட்டும் கலர்ஃபுல்லாக இல்லைங்க, கம்பெனி கொடுக்குற வருமானமும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அதாவது அவ அத்தனை வகையான வருமானம் இருக்குது. நீங்கள் ஒரு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். சரி வாங்க, இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பார்ப்போம். நேம் ஐசக் ஆரோக்கியராஜ் என்னுடைய பேர். யூசர் ஐடி என்னுடைய பேன் கார்டு தான். மெம்பர்ஷிப் பேசிக் பிளான் எடுத்திருக்கேன். ஆக்டிவ் செட்டிங் ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஆக்டிவ் டேட் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ நியூஸ் ஃபோர்காட்டுடைய நியூஸ் போயிட்டுருக்கு. Total earnings, total withdrawal, available balance, total direct, welcome bonus, level bonus, repurchase, pin branches, level bonus. இந்த side total team, referral bonus, pin bonus, store bonus, special ref referral bonus, referral. So இவ்வளோ கொடுத்துருக்காங்க. கீழே இன்கம் ஹிஸ்ட்ரி இது எல்லாமே டோட்டலாக கொடுத்துருக்காங்க. இந்த லைன் டச் பண்ணி பார்ப்போம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. ஓம் கேஒய்சி வெரிஃபிகேஷன் இது ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பேன் வெரிஃபிகேஷன், பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அது மேலே பண்ணிக்கலாம், அவசரம் இல்லை. அப்போது ரிசிப்ட், ரிசிப்டில் my ரிசிப்ட்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன புரியல, ஒருவேளை நம்ம கட்டின பணத்துக்கு ரிசிப்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரொஃபைல், எடிட் ப்ரொஃபைல், அடுத்து add bank detail, change password. So இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இ பின்னில் pin franchisee list, request pin franchise, use pins, unused pins, transfer history இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஜெனலாஜியில் my direct active, my direct inactive, my downline tree view இவ்வளோ கொடுத்துருக்காங்க. விட்ராவலில் Working wallet, welcome bonus, capital return, withdrawal history இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஹிஸ்ட்ரியில் welcome bonus history, special refund bonus history, repurchase bonus history, refund bonus history இவ்வளோ கொடுத்துருக்காங்க. பாஸ்புக்கில் பாஸ்புக்கில் நம்ம வந்து அமௌண்ட் எடுத்த பிறகு அதோடைய டீட்டெயில் காமிக்கும். அடுத்து டிடிஎஸ். டிடிஎஸும் அதே போல் தான், நம்ம வாங்குகிற வருமானத்துக்கு கம்பெனி டிடிஎஸ் கட்டி அதோடைய டீட்டெயில் கொடுப்பாங்க. Shopping, store owner bonus, store request, support, கம்பெனியுடைய சப்போர்ட், அதாவது ரெக்வெஸ்ட் நம்ம கொடுக்கலாம். ஏதோ கம்ப்ளைண்ட் இருந்தால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவர் யூடியூப் சேனல், கம்பெனியுடைய யூடியூப் சேனலில் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர் கார்டு பேசிக் பிளானுடைய விளக்கம், ஃபோர் கார்டு ப்ரீமியம் பிளானுடைய விளக்கம், இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அவர் டெலிகிராம் சேனல். டெலிகிராம் சேனலை ஜாயின் பண் பண்ணாதவங்க பண்ணிக்கலாம். லாக் அவுட், அவ்வளோதான். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை ஃபோர் கார்ட்டில் ஜாயின் பண்ணி பாருங்கள், செம ஃபீலாகும். டேஷ்போர்டை மட்டும் நான் சொல்லிடலுங்க சொல்லிடலுங்க பிஸ்னஸை பற்றியும் சொல்கிறேன், இன்கம்மை பற்றியும் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். Thank you. அடுத்தது நான் யாராவது ஜாயின் பண்ண பிறகு என்னென்ன இன்கம் ஆட் ஆகுது அப்படின்ற டீட்டெயில் கொடுக்குறேன். Thank you.